வணக்கம் நட்புக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நாம அரேபியன் நியூ வேர்ஷன் குட்டி கதையில ஒருவனுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கான ரகசியம் என்ன அப்படிங்கிறத அந்த குட்டி கதையில பார்க்க போறோம். அரேபிய நாட்டுல கனிங்கிற ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாராம். கனிங்கிற அரேபிய சொல்லுக்கு நிலக்கிழார் அல்லது செல்வந்தர் அல்லது பண்ணையார் என்று பொருள். இந்த பண்ணையாருக்கு அஞ்சு மகன்கள் இருந்தாங்க. முதல் நான்கு மகன்களும் ரொம்ப காரியக்காரங்களா, செல்ஃபிஷா, அப்பாவின் சொத்து மீது ஒரு கண்ணும் தங்களுடைய வாழ்க்கையின் மீது இன்னொரு கண்ணும் வைத்து கண்ணும் கருத்துமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த அஞ்சாவது பையனை கண்டுக்கவே இல்லையா, வெறுத்து ஒதுக்குனாங்களாம். அதனால அப்பா என்ன செய்தார் தெரியுமா? இந்த கடைக்குட்டி பையன் அஞ்சாவது பையன் மீது தனி கவனத்தை வச்சு ரொம்ப பாசத்தோட வளர்த்துட்டு வந்தாராம். அவன்தான் நம்முடைய கதையின் ஹீரோ ஃபாசில். இந்த ஃபாசில் மீது அந்த நான்கு அண்ணன்களுக்கும் அவ்வளவு பொறாமையாம். ஒரு நாள் அப்பா நோய்வாய்ப்பட்டு இறந்தே போனாராம். இப்ப அப்பாவின் சொத்துக்களை அஞ்சா பிரிக்க வேண்டிய நேரம் வந்ததாம். இந்த நான்கு அண்ணன்களும் யோசிச்சாங்களாம், ஃபாசில் உயிரோட இருந்தா அப்பாவின் சொத்துல ஒரு பங்கு ஃபாசிலுக்கு போயிடும், அதனால பேசாம ஃபாசில தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்களாம். ஆனா அதுல ஒரு அண்ணன் சொன்னானா, நட்புக்களை நேரமின்மையால் இந்த கதையை தொடர முடியவில்லை. இதன் முழு கதையும் கதையன் நூற்றி எண்பத்தி ஏழு கீழே இருக்கு. அதை ப்ரெஸ் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.